உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருஷ்டிகளை விரட்டுகிற விநாயகர் எந்திரத்தை செப்பு தகட்டிலே வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி அன்றும் வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டலாம். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர அற்புதமான பலன்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு உண்டாகும். இரண்டாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இங்கே காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி இருபத்தி இரண்டாவது நாள் ஆடி பூரம். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் பவனி. சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் பொங்கல் விழா. ரவீந்திரநாத் தாகூர் கருணாநிதி நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி திரிதியை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம்.
இரவு ஒன்பது மூன்று வரை. யோகம் அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது யார் யாரெல்லாம் இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே குளிகை நேரம் என்று நாம் தினசரி ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் கடைபிடித்து வருகிறோம். அந்த குளிகை நேரம் எப்படி உருவாகியது என்பதை இன்றைய பதிவிலே நாம் காணலாம். ஒரு முறை ராவணின் மனைவி மண்டோதரி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையிலே ராவணன் தனது குலகுருவான சுக்கராச்சாரியரை சந்தித்தான். யாராலும் வெல்ல முடியாத வீரமும் மிகுந்த அழகும் நிறைந்த அறிவும் கொண்ட மகனே தனக்கு பிறக்க வேண்டும் என்று குலகுருவிடம் கேட்டுக்கொண்ட ராவணன் அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்று அவரிடம் கேட்டார். அதற்கு பதிலளித்த சுக்கராச்சாரியார், கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் உனக்கு பிள்ளை பிறந்தால் அந்த குழந்தையை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும் என்று யோசனை கூறினார். உடனடியாக நவகிரகங்கள் அனைத்தும் சிறைபிடித்து ஒரு அறைக்குள் அடைத்து விட்டான் ராவணன். ஒரே அறையில் இருந்த நவகிரகங்கள் யாவும் தவித்து போய் இந்த யோசனையை சொன்ன சுக்கராச்சாரியரை கடிந்து கொண்டனர். தாங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணி கவலை கொண்டனர். அதே நேரம் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெருமளவு தவித்தார். வலி அதிகமாக இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்த செய்தி நவகிரகங்களுக்கு எட்டியது. அதற்கு நாங்கள் தான் காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என்று அச்சம் கொண்டனர். இது குறித்து சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர். இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் ஒன்பது பேரை தவிர நல்ல செயல் புரிய இன்னொரு புதியவன் ஒருவனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றி கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்றார் சுக்கராச்சாரியார்.
அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவமும் உண்டாகும். நீங்களும் ராவணின் சிறையில் இருந்து விடுதலை பெறலாம் என்றார். சுக்கர ஆச்சாரியாரின் வாக்கின்படி சனீஸ்வரர் பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் தன் மனைவி தவ்வை தேவிக்கு, ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். சனீஸ்வரன் ஜேஷ்டா தேவி தம்பதியின் புதல்வனுக்கு குளிகன் என்று ஒரு பெயர் இடப்பட்டது. குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கு அழகான ஒரு மகன் பிறந்தான். குழந்தை பிறந்தது முதல் அழுத உடனே ஒரு மாபெரு வீரன் பிறந்துள்ளான் என்பதை குறிக்கும் வகை இடி மின்னலுடன் அடர் மழை பெய்தது. அதனால்தான் மேகநாதன் என்று பெயரிடப்பட்டார். அவனே ராவணின் தவப்புதல்வனாய் மேகநாதன். பின்னாளில் கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் பல அபூர்வமான அஸ்திரங்களை பெற்று இந்திரனையே வென்று இந்திரஜித் என்று அழைக்கப்பட்டார். இந்திரஜித் என்ற மேகநாதன் பிறந்த நேரம்தான் குளிகை நேரம் எனப்படுகிறது. தான் பிறக்கும் பொழுதே நல்லதை நடத்தி வைத்தால் குளிகன் நவகிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகை நேரம் என்று தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் குளிகனுக்காக வழங்கப்பட்டது. குளிகை நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்று ஆசீர்வதித்தார் சுக்கராச்சாரியார். அதனால் குளிகை நேரத்திலே செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் என்று கூறப்பட்டது. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளும் நல்ல காரியங்கள் தொடங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டார். குளிகனை சனிக்கிழமை மாலை வேளையிலே வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும் போது மனதிலே குளிகனையும் எண்ணி வணங்கலாம். ராகு காலம் யமகண்டத்தில் எப்படி ஒரு நல்ல செயலை செய்ய மாட்டார்களோ அதுபோல குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் திரும்ப திரும்ப நடக்கும் என்ற நம்பிக்கை வெகு காலமாக இருந்து வருகிறது. இதனால் நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் உகந்ததாகவும் ஈமச்சடங்கு போன்ற கெட்ட காரியங்களுக்கு இது பொருத்தமில்லாததாகவும் கருதப்படுகிறது. குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. குளிகை என்ற நல்ல வேலையிலே சொத்து வாங்குவது, சுப நிகழ்வுகளை, கடனை திருப்பி கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்தால் அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பது மட்டுமன்றி இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அடகு வைப்பது, கடன் வாங்குவது, வீட்டை காலி செய்வது, இறந்தவர் உடலை கொண்டு செல்வது போன்றவற்றை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. தொட்டதை துலங்க செய்யுமாம் குளியன் என்ற அந்த புதல்வனின் நேரம். இப்பொழுது குளிகை பிறந்த கதை, குளிகை புகுந்த கதையை நீங்கள் தெரிந்து கொண்டு அதனுடைய பயனையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் என்பதை கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன்.
நான்காவது பிரிவிலே இந்த பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு ஜோதிட சிறு குறிப்பு. நான்காம் பாவத்தை விரித்து விவரித்து விளக்கமாக நாம் பெற்று கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நான்கில் எந்த கிரகம் இருந்தால் என்ன பலன், என்ன விதமான பரிகாரம் என்பதை தொடர்ந்து இந்த பகுதியிலே நாம் காண இருக்கலாம். முதலிலே சூரியன். ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியன் நான்காவது வீட்டில் இருந்தார் பெற்றோர்களுடன் வேறுபாடு, தாயார் வழி உறவு முறைகளிலே விரிசல், சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் சிறிது வெற்றி, மனை நிலம் சம்பந்தப்பட்ட நல்ல பலனை அடையாமல் போகுதல், நோய்களின் கொடுமைகளை அடிக்கடிக்கு சந்திக்க நேரிடுதல் ஆகியவை ஏற்படும். இதற்கு உரிய பரிகாரம் ஞாயிறு தோறும் ருத்திரம் சொல்லுதல், சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வரல், புனித நீரால் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது நல்ல பலனை தரும். சிவபெருமான் திருக்கோயில் கொண்டுள்ள இடத்தில் திங்கட்கிழமை தோறும் சென்று அர்ச்சனை செய்வது சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. இவ்விதமாக நான்கிலே சந்திரன் இருந்தால் என்ன பயன், புதன் இருந்தால் என்ன பயன், செவ்வாய் இருந்தால் என்ன பயன் என்று இதர கிரகங்களை நாம் தொடர்ந்து இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியான இந்த பகுதியிலே கோச்சார சிறு குறிப்பு என்ற ஒரு பகுதி இது. புதன் பின்னோக்கி நகர்வதா, அதாவது வக்கர பயணத்தை தொடங்குவதா, ஜாக்பாட் அடிக்கும் ராசி சிம்ம ராசியிலே கொட்டும் பணமழை. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று சிம்ம ராசியிலே புதன் வக்கர நிலை அடைகின்றார். புதன் பகவான் வக்கர நிலை அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களின் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் நரம்பு, படிப்பு, வியாபாரம், கல்வி, புத்திசாலிதனம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் இருக்கின்றார். மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடியவர் புதன் பகவான். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மிக சிறிய கிரகமாக இருந்தாலும் இவருடைய தாக்கம் மிக பெரிய அளவிலே இருக்கும். புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்திலே நல்ல நிலைமையில் இருந்தார் அவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே புதன் பகவான் கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று சிம்ம ராசியிலே நுழைந்தார். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று, அதாவது சிம்ம ராசியில் வக்கர நிலையை அடைகிறார் புதன் பகவான். புதன் பகவானின் வக்கர நிலை அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகின்றது.
அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மிதுன ராசி. புதன் பகவான் உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டிலே வக்கரம் அடைகிறார். இதனால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிவடையும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்பு நல்ல பலனை பெற்றுத்தரும். வேலை தொடர்பான பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். வாழ்க்கையிலே நன்மைகள் அதிகம் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் முடிவடையும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். பணம் தொடர்பான சிக்கல்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நிறைய செல்வம் சேரும். அடுத்தது thulam ராசி. உங்கள் ராசியின் பதினோராவது வீட்டிலே புதன் வக்கர நிலை அடைகின்றார். இதனால் உங்களுக்கு இலக்குகளை அடையக்கூடிய வழிகள் சுலபமாகும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வழக்கத்தை விட மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் எதிர்பாராத நேரத்திலே லாபம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது dhanusu ராசி. உங்கள் ராசி ஒன்பதாவது வீட்டிலே புதன் வக்கர நிலையை அடைகின்றார். இதனால் வேலை தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். மீதி ரீதியாக நிதி ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெற்றியின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் புதிய முதலீடுகள் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வாழ்க்கையின் துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது என்பதால் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். குறிப்பாக மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பயனுள்ள பகுதி என்று சில பல பகுதிகள் சேர்க்கப்பட்டு அது உங்களுக்கு முற்றிலும் பயனுள்ள பகுதியாக இங்கே தொகுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஜோதிடத்தின் நன்மையையும் நீங்கள் பெறலாம் என்று கூறி இந்த ஐந்தாவது பகுதியை இறுதி செய்து கடைசி பகுதியாக விளங்குகின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவரிடம் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சின் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் மதிப்பார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும், சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படும் இடமும் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகையில் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படும் இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலில் ஒரு வித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ளப்பார். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல் தென்படும் தான். நெருங்கியவர்களை கூட அதிக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானத்தை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடலிலே ஒரு வித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் உங்கள் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல் தென்படும் தான். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு கேட்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும்.
வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமான ஒரு முடிவை எடுக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாக முடிவு எடுக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடை. மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடை. மனைவி வழியிலே ஆதரவு பெறும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் பலமாக வேண்ட வேண்டும். அப்படி செய்தால் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணை குறையும், கட்டுப்படும், மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதல் தரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை மட்டும் நிதானத்தை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகமாக காணப்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குல தெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர் அறிமுகம் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.